எம்ஜிஆர் நடித்த திரைப்படத்தில் இன்று பிரபலமாக இருக்கும் ஒரு நடிகை தனது 13 வயதில் போய் வா நதியலையே என்று எம்ஜிஆருக்கு டூயிட் பாடி நெகிழ வைத்த அந்த நடிகை யார், அது என்ன திரைப்படம் என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மக்கள் மனதில் இடம் பிடிப்பதற்கு முக்கிய காரணம் அவர் ஒரு நடிகராக இருந்தது மட்டுமல்ல, மற்றவர்களுக்கு உதவி செய்யும் குணமும் தான். எம்ஜிஆர் நடித்த இதயக்கனி என்ற திரைப்படத்தில் நடிகை சண்முக சுந்தரியும் நடித்துள்ளார். தனது 5 வயதில் மேடை நாடகங்களில் நடிக்க தொடங்கி பிறகு நகைச்சுவை நடிகை, குணச்சித்திர நடிகை, வில்லி கதாபாத்திரம் என எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி, முத்துராமன் உள்ளிட்ட நடிகர்களுடன் 750 படங்களுக்கு மேல் நடித்துள்ளார் நடிகை சண்முக சுந்தரி. இதயக்கனி படத்தில் நடித்துக் கொண்டிருக்கும் போது நடிகை சண்முக சுந்தரி எம்ஜிஆரிடம், நீங்கள் ஒரு கல்யாணத்திற்கு செல்கிறீர்கள் என்று கேள்விப்பட்டேன். அந்த கல்யாணத்தில் தான் எனது மூத்த மகளும் பாடுகிறாள். நீங்கள் கேட்டுவிட்டு அவள் எப்படி பாடுகிறாள் என்று கூறினால் நன்றாக இருக்கும் என்று கூறுகிறார். இதற்கு எம்ஜிஆரும் நிச்சயமாக கேட்கிறேன் என்று கூறிவிட்டு அதேபோல் அந்த கல்யாணத்திற்கு சென்ற எம்ஜிஆர் அங்கே சண்முக சுந்தரியின் மகள் 13 வயது சிறுமி பாடுவதை கேட்டு ஆச்சரியப்பட்டார். 2 பாடல்களை கேட்டுவிட்டு உடனடியாக கிளம்பிவிடலாம் என்று இருந்த எம்ஜிஆர் அந்த சிறுமி பாடுவதை கேட்டு 2 மணி நேரம் அமர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார். இதையடுத்து எம்ஜிஆர் நடிகை சண்முக சுந்தரியிடம், உங்கள் மகள் ரொம்ப நல்லா பாடுகிறார், பல்லாண்டு வாழ்க என்று ஒரு படம் போய்க் கொண்டிருக்கிறது, அந்த திரைப்படத்தில் உங்கள் மகள் பாடுவதற்கு நான் சொன்னேன் என்று தயாரிப்பாளர்களை போய் பாருங்கள் என்று கூறுகிறார். எம்ஜிஆர் பாராட்டியதில் மகிழ்ச்சியடைந்த சண்முக சுந்தரி தனது மகளை அழைத்து கொண்டு பல்லாண்டு வாழ்க படத்தின் தயாரிப்பாளர்களான ஆனந்த விகடன், எஸ் மணியன், வித்வான் லட்சுமணனை போய் சந்திக்கிறார். அப்போது அவர்களுக்கு சந்தேகம் என்னவென்றால் 13 வயது சிறுமி எப்படி சினிமாவில் பாடுவாள் என்பதுதான். ஆனால் எம்ஜிஆர் சொல்லிவிட்டார், என்ன செய்வது, சரி பாடுமா பார்க்கலாம் என்று கேட்டனர். அப்போது அந்த சிறுமி பாடியதை கேட்டு அவர்கள் ஆச்சரியத்தில் மூழ்கிவிட்டனர். இதையடுத்து எம்ஜிஆர் லதா நடித்த பல்லாண்டு வாழ்க என்ற திரைப்படத்தில் இசையமைப்பாளர் கே.வி. மகாதேவன் இசையில் அந்த 13 வயது சிறுமி போய் வா நதியலையே என்ற டூயிட் பாடலை பாடினார். அதனைத் தொடர்ந்து அந்த சிறுமி ஏராளமான பாடல்களை பாடினார். அதனைத் தொடர்ந்து பின்னாட்களில் அவர் ஒரு நடிகையாகவும் பரிணமித்தார். அந்த 13 வயது சிறுமி வேறு யாரும் இல்லை, அவர்தான் டி.கே. கலா. இவர் வைகை புயல் வடிவேலுடன் காலம் மாறி போச்சு, பொங்கலோ பொங்கல் உள்ளிட்ட படங்களில் நடித்துள்ளார். இப்படி தன்னுடைய முதல் பாடலிலேயே டி.கே. கலா மிகவும் பிரபலமானார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.